ஒரு செவ்வகத்தின் மூலைவிட்டமானது அதன் குறுகிய பக்கத்தின் 3 மடங்காக உள்ளது எனில் செவ்வகத்தின் நீளம் மற்றும் அகலத்தின் விகிதம் என்ன? ஓகேங்களா? இந்த கொஸ்டின் வந்து மாடரேட் தான். ஓகே, நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சம் யோசிச்சாலே ஆன்சர் பண்ண முடியும். பாருங்க, இப்ப செவ்வகம் இருக்கு. இப்ப செவ்வகத்துல எனக்கு என்னென்ன பகுதி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நீளம், அகலம், மூலைவிட்டம். ஓகேங்களா? இதுதான் எனக்கு செவ்வகம் பாடம். இந்த 3 அளவுகள் தான் எனக்கு இருக்க போகுது. இதுல என்ன சொல்றாங்க, மூலை விட்டத்தோட மதிப்பு எப்படி இருக்குமா, குறுகிய பக்கத்தின் 3 மடங்காக இருக்குமா. ஓகே, அப்போ குறுகிய பக்கம் எனக்கு என்னது, பி தானே. அப்ப இதுல 3 மடங்கு என்னது, 3b. அப்ப அகலங்கிறது பி தான், நீளங்கிறது எல்லு தான், மூலை விட்டம் என்னது, 3b. ஓகேங்களா? இப்ப எனக்கு மூலை விட்டம் கொடுத்தனால மூலை விட்டத்துக்கான ஃபார்முலா எழுது. என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா T is equal to root of L square plus B square. அப்ப இதை ரூட்டை கேன்சல் பண்ணலாம். அப்ப என்ன பண்ணலாம், ஃபுல்லாக ஸ்கொயர் பண்றோம்னா T square L square plus B square. அப்ப இங்க டியோட மதிப்பு என்னது, 3bயா. அப்ப 3bயை ஸ்கொயர் பண்ணுவீங்க. அப்ப L square plus B square. அப்ப 3bயை ஸ்கொயர் பண்ணாகும் 9b square L square plus B square. அப்ப அடுத்து என்ன ஆகும், பிளஸ் பிங்கிறது மைனஸ் பி ஆயிருமா. அப்ப 9ல 1 பர்சன்ட் வரும், 8 பி ஸ்கொயர் எல் ஸ்கொயர் அப்படின்னு வந்திருக்கும். ஓகேங்களா? 8 பி ஸ்கொயர் எல் ஸ்கொயர். இப்போ நம்ம என்ன பண்ணலாம், அந்த பி ஸ்கொயர் இங்கே கொண்டு வந்துருங்க. அப்ப 8 equal to L square by B square. ஓகேங்களா? அப்ப கீழே என்ன அர்த்தம், 1 இருக்கு அர்த்தம். ஓகே, இது வந்து எல் ஸ்கொயர் பி ஸ்கொயருக்கான விகிதம் தான் 8:1. நம்ம கேட்டது பொதுவாக நீளம் தானே. அப்ப இதையும் ஸ்கொயர் பண்ணும், இதையும் ஸ்கொயர் ரூட் பண்ணும். அப்ப எல் பை பி. அப்படின்னா 8 ஸ்கொயர் பண்ண வரும். 8 எப்படி பிரிக்கலாம், 4 2 8. ஓகேங்களா? அப்ப 4 வெளியே எடுத்தோம்னா 2, உள்ள ஒரு 2 இருக்குமா. அப்ப 2 √2, 1 ஸ்கொயர் பண்ணோம்னா 1. அப்ப ஆன்சர் என்னது, 2 √2 is to 1. Answer option last.